நாற்று நடும்பொழுது ஒரு நாற்றுக்கும் இன்னொரு நாற்றுக்கும் எவ்வளோ இடைவெளி விட வேண்டும் என்பதை இவ்வளோ அழகாக சொல்லிட்டு போயிருக்காங்க. நண்டு ஓடுற அளவுக்கு இடைவெளி வேண்டும் ஒரு நெல் நாற்றுக்கும் இன்னொரு நாள் நாற்றுக்கும். அப்புறம் நரி ஓடுற அளவுக்கு கரும்பு, வண்டி ஓடுற அளவுக்கு வாழை, தேர் ஓடுற அளவுக்கு தென்னை இடைவெளி விடணும். அது மாதிரி 2 எருமைகளும் 4 முருங்கைகளும் உள்ளவனை ஒரு பஞ்சமும் ஒன்றும் செய்யாது அப்படின்னு சொல்லுவாங்க. இதை மாதிரி அது பேச்சு வழக்கிலேயே நிறைய அவங்க பயன்படுத்தியிருக்காங்க. இதெல்லாம் நம்ம விலைக்கு வந்துன்னு இருக்கோம். இன்னும் நம்ம உங்களுக்கு நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸை சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வேள்பாரியை துணைக்கு அழைத்துக் கொள்கிறேன். veerayuga nayagan velpari, இந்த நாவலை ஒரு கடந்த ஆண்டு நான் படிக்கும் வாய்ப்பு கிடைத்தது. அது ஆனந்த விகடனில் தொடராக வந்த நாவல். அது பாராளுமன்ற உறுப்பினர் திரு வெங்கடேசன் அவர்கள் எழுதிய அந்த நாவல். அந்த நாவலில் வந்து இயற்கை அப்படியே கொட்டி கிடக்கிறது. இயற்கை நம்ம தமிழர்கள், பழங்கால தமிழர்கள் வந்து இயற்கையோடு எப்படி இயைந்து உணர்ந்து வாழ்ந்திருக்கிறார்கள், இயற்கையை போற்றி வாழ்ந்திருக்கிறார்கள் என்ற நிறைய விஷயம் அதில் சொல்லப்பட்டிருக்கிறது. கடையெழு வள்ளல்களான ஒருவரில் பாரி ஒருத்தர், அது உங்களுக்கு தெரியும். முல்லைக்கு தேர் கொடுத்தார் அந்த பாரி. அவர் பரம்பு மலையில் ஆட்சி செய்து வருகிறார். அவர் வந்து என்னென்னா அந்த இயற்கை வளங்கள் இருக்குல்ல, அங்கே இயற்கை வளங்களை வந்து விட்டு கொடுக்கவே மாட்டார். அது ரொம்ப பாதுகாப்பாக பார்த்துக்கிறது. அங்கே இருக்கிற குளங்கள், அதாவது சேர சோழ பாண்டியர்களால் துரத்தி அடிக்கப்பட்ட அந்த அழிவின் விளிம்பில் சென்ற அந்த குறுநில மன்னர்கள் பல குளங்கள் இருக்குல்ல, அந்த குளத்தை சேர்ந்தவர்கள்லாம் இந்த மலையில் வந்து அவர்கிட்ட தஞ்சம் புகுந்திருக்காங்க. இவர் பாரியினுடைய அந்த கொடைத்தன்மை, வள்ளல் தன்மை, அவருடைய வீரம், புகழ், இதெல்லாம் அந்த பாணர்கள் இருக்காங்கல்ல, பாட்டு பாடுவாங்க. அந்த பாணர்கள் வந்து நிலப்பகுதியில் வந்து பாடுறாங்களாம். அப்படி பாடும் பொழுது கபிலர் அதை கேட்குறார். கபிலர் ஒரு பெருங்கவிஞர். அந்த கபிலர் வந்து பிற்காலத்தில் பாரியோட ரொம்ப நட்பானவர். அதாவது நட்புக்கு இலக்கணம் சொல்லும்போது பாரி கபிலர் நட்பை சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டாங்க. அப்புறமா அந்த கபிலர் வந்து மலைக்கு ஏறி போகிறார். என்ன இது பரம்பு மலையில் பாரியை பார்க்குறதுக்காக போகிறார். அப்படி மலை ஏறி போகும்பொழுது நீலன் ஒரு அந்த போர் வீரன் அவரை கூட அழைச்சிட்டு போகிறான். அப்படி அழைச்சிட்டு போகும்பொழுது காட்டு வழியாக போகிறாங்க. அடர்ந்த காடு. அவர் பேச்சு கொடுத்துக்கொண்டே, அவர் நடக்க முடியல அவரால், பேச்சு கொடுத்துக்கொண்டே கபிலர் அழைச்சிட்டு போகிறாப்புல. அப்படி போகும்போது அவன் ஒரு வார்த்தை சொல்கிறான், இந்த காடுகள் கொம்புகளால் ஆனதுன்றான். இப்போ என்ன நினைக்கிறார் கபிலர், இந்த கொப்புகளை தான் கொம்புகள் என்றார். கொப்புகள்னால் கிளைகள், மரக்கிளைகளை தான் இவர் கொம்புகள்னு சொல்கிறான் போல இது அப்படி சொல்லிட்டு கேட்குறாரு. அதுக்கு சொல்கிறார் அவன் யார் வந்து நீலன் என்றவர் சொல்கிறான், நாங்கள் மரத்தின் வேர்களை கொம்புகள் என்று தான் அழைப்போம்.
இறுகிய மண்ணையும் கரும் பாறையையும் மரம் தன் கொம்புகளால் பிளந்து கொண்டு உள்ளே செல்கிறது. அதன் உடலை விட நீளமானவை கொம்புகள். அந்த மரத்தினுடைய வலிமை கொம்புகளில் தான் உள்ளது. இப்படியே சொல்லிக்கினே போகிறான். கபிலர் கேட்டு, என்னய்யா நான் படித்தது எல்லாத்தையும் தலைகீழாக புரட்டி போட்டுட்டானே இவன் அப்படின்ட்டு திகைத்து போய் பார்க்குறார். ஏன்னா மரம்னா நம்ம மரத்து மேலே இருக்கிறதா மரமாக பார்ப்போம். மரத்துக்கு கீழே இருக்கிற அந்த பார்வையை வந்து அந்த அந்த காட்டில் இருக்கிறவங்களோட பார்வை எப்படி வித்தியாசப்படுது பாருங்கள். மண்ணுக்கு கீழே பார்க்குறான், அந்த வேரை பார்க்குறான். அப்படியே போகிறாங்க. அவர் நடக்க மாட்டாருன்னு சொல்லிட்டு அவர் தனமயக்கி மூலிகைன்னு அவருக்கு ஒரு மூலிகையை கொடுத்து மயக்கமடைய வச்சு தோளில் தூக்கின்னு போகிறார். ஏன்னா வரமாட்டார், தோளில் தூக்கிறதுக்கு அவர் ஒத்துக்க மாட்டாருன்னு சொல்லிட்டு அவரை தூக்கிட்டு போய் ஒரு குடிசையில் உட்கார வைக்கிறாங்க. ஒரு மலை கிராமம், அந்த மலை கிராமத்தில் குடிசையில் உட்கார வைக்கிறாங்க. அங்கே திரளி மலை பலகை, திரளி மரம்ன்றது வந்து மிகவும் விலை உயர்ந்த மரம். ஒரு நாட்டில் வந்து அங்கே திரளி மரத்தினுடைய பயன்பாடு எப்படி இருக்கிறத வச்சு தான் அந்த நாட்டினுடைய வளத்தை சொல்லுவாங்களாம் நிலப்பகுதியில். அந்த மரம் இங்கே அப்படியே அனாயசமாக கிடக்குது. அதில் வந்து கபிலரை படுக்க வைக்கிறாங்க. அவர் உறங்கி எழுந்து காலையில் எழுந்து பார்க்குறாரு, இங்கே படுத்துருக்கிறோமே அப்படின்னு பார்க்குறாரு. அந்த வீட்டு பெண்மணி வராங்க. வந்து ஒரு சிறு மூங்கில் கூடையில் நாவற்பழங்கள் எடுத்துகிட்டு வந்து தராங்க. பல வகையான நாவற்பழங்கள் அதில் இருக்குது, வெரைட்டி ஆஃப் ஃப்ரூட்ஸ் அதில் இருக்குது. சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. அவர் அப்படியே அமைதியாக இருக்கார். அவர் திகைச்சு போய் உட்காந்துருக்கார், எங்கே இருக்குன்னு தெரியாமல். அப்போ பழையன் ஒருத்தர் உள்ளே வர்றார். பழையன்னா அந்த ஊர்லேயே மூத்த குடிமகனை பழையன்னும் மூத்த குடிமகளை பழைச்சின்னும் சொல்லுவாங்களாம். ரொம்ப வயதான ஒரு மனிதர் உள்ளே வந்து ஒரு பக்கத்தில் உட்கார்றார். ஒரு பக்கத்தில் உட்கார்ந்தவொடனே நாவற்பழத்தை சாப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறார். அவர் கபிலர்கிட்ட சாப்பிட சொல்கிறார். அந்த ஊரில் என்ன வழக்கம்னா, விருந்தினர்களாக வரவங்களுக்கு நாவற்பழங்களை முதல்ல கொடுத்து அவர் எந்த நாவற்பழத்தை முதல்ல சாப்பிட்றாரு, அதுக்கப்புறம் எந்த வரிசையில் சாப்பிட்றாருன்னு பார்ப்பாங்க. அந்த வரிசையை வந்து பார்த்துட்டு முடிவு பண்ணிவிடுவாங்க, இவர் காட்டுக்கு புதியவரா அல்லது பழக்கமானவரா இல்லை நிலத்திலேருந்து வரவரா அப்படின்றது அவங்க முடிவு செஞ்சிருவாங்க. அந்த மாதிரி இவருக்கு கொடுத்து சாப்பிட சொல்கிறாங்க. இவர் கபிலர் எடுத்து சாப்பிட்றாரு. அவர் என்ன சாப்பிட்றாருன்னா, எப்படி அந்த வரிசையில் சாப்பிட்றாருன்னா, முதல்ல பூ நாவல், அப்புறம் வெண் நாவல், அப்புறம் நரி நாவல், நீர் நாவல், கொடி நாவல் அப்படின்னு பல வகையான நாவல் பழங்களை ஒன்று ஒன்றா எடுத்து சாப்பிட்றாரு அவர். அப்படி சாப்பிட்டுக்கினே இருக்கும் பொழுது அவர் முதல் பழத்தை எடுத்து வாயில் போடும்போதே பார்த்து தெரிஞ்சுக்கினாங்க, இவர் கபிலர் இந்த காட்டுக்கு பழக்கமே இல்லாதவர், புதியவர்னு தெரிஞ்சுக்கினாங்க. இவர் அந்த பழையன் இருந்தாரே, அவர் வந்து சாப்பிட்ட வரிசை வேறு. அவர் வேக வேகமாக வேறு மாதிரி சாப்பிட்டார். அதாவது ஒரு நாவல் பழத்தை போட்டு இன்னொரு நாவலத்தை போடும்பொழுது சுவை வந்து அது எப்படி சுவை கூடிக்கினே வரும்ன்றது அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அந்த மாதிரி அந்த நாவற்பழ வரிசையை அவர் சாப்பிட்ட விதம் வந்து வேறையாக இருந்தது.
அப்படி இருக்கும்போது பழையனை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறார் கபிலர். என்ன வயதாவது, வயது என்ன உங்களுக்கு அப்படின்னு கேட்குறார். அவர் சொல்கிறார் 97ன்றார். எப்படி இப்படி துல்லியமாக சொல்கிறீங்களே, 97 எப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறார். அதுக்கு அவர் சொல்கிறாரு, இந்த மேல்மலையிலே ஒரு குறிஞ்சி செடி இருக்கிறது. அந்த குறிஞ்சி செடியிலே இரண்டாவது கனவிலே பூ பூத்த போது நான் பிறந்ததாக என் தாய் என்னிடம் சொல்லியிருக்கிறாள். சென்ற ஆண்டு 10வது கனவிலே பூ பூத்தது, அதை வைத்து சொல்கிறேன் என்றார். அதாவது குறிஞ்சி பூ வந்து 12 வருடங்களுக்கு ஒருடாக பூக்கும். 10வது கனவிலே சென்ற வருடம் பூத்தது. 10 - 2 8, 8 12 96, சென்ற வருடம் சொல்லும்போது 97. இப்படி அந்த மரத்திலே அந்த தாவரங்களில் உள்ள கணுக்களில் எல்லாம் கணக்குகளை வைத்து வாழ்ந்திருக்கின்றனர் நம்முடைய பழந்தமிழர்கள்.